Sivaganga மாவட்டம் கல்லல் அருகே அரசு மருத்துவமனை அறைகளில் மது பாட்டில்கள் இருந்ததைக் கண்டு சிகிச்சைக்காக வந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே உள்ளது செம்மனூர் கிராமம். இந்த அதாவது கல்லல் பகுதியைச் சேர்ந்தவர் வந்து ஒருவர் வந்து அங்க சிகிச்சைக்காக சென்ற போது வந்து அங்கு மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில மதுபாட்டில்கள் இருந்ததை கண்டு பெரும் அதிர்ச்சியாகியுள்ளார். இது குறித்த வீடியோ ஆனது தற்சமயம் வைரலாகி வருகிறது. குறிப்பாக பாத்தீங்கன்னா அதாவது சிவகங்கை அதாவது கல்லல் அருகே உள்ள குருந்தம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் வந்து வெற்றி. இவர் வந்து கடந்த அதாவது புத்தாண்டு தினத்திற்கு முதல் நாள் இரவு வந்து இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது விபத்தில் சிக்கியுள்ளார். இதனை அடுத்து அவரது நண்பர் ஒருவரை அழைத்து அவர் வந்து சிவகங்கை கல்லல் அருகே உள்ள செம்பனூர் கிராமத்தில் உள்ள அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்காக இந்த வெற்றியை அழைத்து கொண்டு சென்றுள்ளார். அப்பொழுது வந்து அங்கு வந்து பணியில் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் யாருமே இல்லாமல் மருத்துவமனையானது வெறிச்சோடி காணப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வந்து அறைகளில் ஏதேனும் மருத்துவர்கள் இருக்கிறார்களா அல்லது ஊழியர்கள் இருக்கிறார்களா என்கிற கோணத்தில் உள்ளே சென்று பார்த்துள்ளார். பார்த்தபோது வந்து அவர் அந்த மருத்துவர்கள் தங்கக்கூடிய அறையில் மது பாட்டில்கள் மற்றும் உணவருந்தியதற்கான தடயங்கள் உள்ளவை ஆகியவை வந்து கிடந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் வந்து தனது செல்போன் மூலம் அதனை வீடியோவாக பதிவிட்டு அதனை வந்து தற்சமயம் வந்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றியுள்ளார். இந்த வீடியோவானது தற்சமயம் வைரலாகி வரக்கூடிய நிலையில் இது குறித்து வந்து சுகாதாரத்துறையினர் தற்சமயம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணி.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.